Hi viewers, welcome to grandma child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பரான ஒரு lunch recipe vegetable key ரைஸும் சிக்கன் ஃப்ரையும் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு ghee rice செய்கிறதுக்கு இந்த கப்பால் அரை கப் சீரக சம்பா அரிசியை எடுத்திருக்கிறேன். 250 கிராம் அளவுக்கு இருக்கிற இந்த அரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இனி கீ ரைஸை ரெடி பண்ணி கொள்ளலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து கொள்கிறேன். இதில் பிரிஞ்சியில் 1, ஸ்டார் அன்னாசிப்பூ 1, கராம்பு 3, ஏலக்காய் 4, பட்டை 2 துண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். நெய் ஹீட்டானதும் இதில் சேர்த்து கொள்ளலாம். இதோட நடுவால் கீறி எடுத்த 2 பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ள வேணும். ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்த அரை கப் ரைஸை தண்ணி ஏதும் இல்லாமல் நல்லா வடிச்செடுத்து இதோட சேர்த்து கொள்ளுவோம். இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து ரைஸை நல்லா ரோஸ்ட் பண்ணி கொள்ள வேணும். இந்த கப்பால் அரை கப் ரைஸ் எடுத்திருந்த நான் இதே கப்பால் ஒரு கப் தண்ணி சேர்த்து கொள்கிறேன். இதோட அரை டீஸ்பூன் உப்புத்தூளை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு ஒரு மூடியால் மூடி வேக வச்சு கொள்ளுவோம். 15 மினிட்ஸில் தண்ணி எல்லாம் வற்றி ghee rice ரெடி ஆயிட்டுது. கீ ரைஸுக்கு தேவையான வெஜிடபிள்ஸை இனி ஃப்ரை பண்ணி கொள்ளலாம். ஃப்ரை பேன் ஒன்றில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து ஹீட் ஆனதும் 1/4 கப் கெஷவ் நட்ஸை சேர்த்து லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி கொள்ளுவோம். 1/4 கப் ரைசின்ஸையும் சேர்த்து ரைசின்ஸ் பெருசாகி பொரிஞ்ச உடனே எடுத்துக்கொள்ள வேணும். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் ஹீட்டானதும் இதில் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்த 100 கிராம் பீன்ஸ் இருக்குது, இதையும் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயத்தையும் 1/4 டீஸ்பூன் உப்புத்தூளையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி கொள்ளுவோம்.
வெங்காயம் லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறும்போது சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணின 100 கிராம் கேரட்டையும் சேர்த்துக்கொள்கிறேன். கேரட் கன நேரம் பொரிஞ்சால் அதோட டேஸ்ட் இருக்காது. அதால் கேரட்டை லைட்டாக பொரிச்செடுத்துக்கொண்டா போதும். வெஜிடபிள்ஸ் பொரிஞ்சு ரெடி ஆயிட்டுது. இனி குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்து கீ ரைஸோட சேர்த்து கொள்ளலாம். ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி எடுத்த கேஷவ் நட்ஸ், ரைசின்ஸோட வெஜிடபிள்ஸையும் சேர்த்து கொள்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு சர்வ் பண்ணுறதுக்காக எடுத்துக்கொண்டா சரி. சர்வ் பண்ணுறதுக்காக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கொள்ளுவோம். இந்த கீ ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பர் காம்பினேஷனான சிக்கன் ஃப்ரை ஒன்று ரெடி பண்ணி கொள்ளலாம். சிக்கன் ஃப்ரைக்கு தேவையான சிக்கனை மசாலா சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். 300 கிராம் சிக்கனோட அரை டீஸ்பூன் உப்புத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு மிளகு தூளையும் ஹொட் சோஸையும் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொள்ளுவோம். ஹாட் சாஸ் இல்லாட்டிக்கு டொமேட்டோ சோஸோட 1/4 டீஸ்பூன் சில்லி பவுடரையும் சேர்த்து கொள்ளலாம். ஒரு மூடியால் மூடி 30 மினிட்ஸுக்கு சோக் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். 30 மினிட்ஸில் சிக்கன் நல்லா ஊறி செட்டாகி இருக்குது. இதோட கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு முட்டையையும் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பாத்திரத்தில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹீட் ஆனதும் சிக்கன் பீஸை ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சு கொள்ளுவோம். குக்கரை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு மாற்றி மாற்றி திருப்பி போட்டு பொரிச்சு கொள்கிறேன். சிக்கன் நல்லா பொரிஞ்சு லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்குது. இனி குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி.
சர்வ் பண்ணுறதுக்காக ஒரு டிஷ்ஷில் எடுத்துக்கொள்வோம். வாவ், சூப்பர் டேஸ்டியான வெஜிடபிள் கீ ரைஸும் சிக்கன் ஃப்ரையும் ரெடி ஆயிட்டுது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.